ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய்,
ஹாய் சொல்லு. Hi.
welcome to triple M family சொல்லு.
ஃபோன் எடுத்தாலே சொல்லுவேன், இன்னைக்கு இன்னும் சொல்ல மாட்டேங்கான்.
அதிசயமாக இருக்குது.
ஹாய் சொல்லுமா. ஹாய்
திடீர் திடீர்னு நல்ல பிள்ளை ஆயிரும். முழிக்க பாரு.
சொல்லுன்னா சொல்ல மாட்டான், இல்லைன்னா அவனே சொல்லுவான்.
ஆமாம்,
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆலங்குளத்தில் இருக்க ராமர் கோவில் இருக்குல்ல, அங்கே தான் போக போகிறோம்.
ராமர் கோவில் இது வரைக்கும் போனதே இல்லை நான்.
ஆமாம், நான் போயிருக்கேன்.
இத்தனை வருஷம் ஆச்சு. அந்த வழியாக போவோம் வருவேன். இது வரைக்கும் அங்கே போனதில்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன். மேடம் அதுக்கு முன்னாடியே போயிருக்காங்க.
ஆமாம், நாங்களாம் முன்னாடி அடிக்கடி போவோம்.
ம்
இப்போ கல்யாணம் ஆனதுக்கப்புறத்துலேருந்து போகவே இல்லை.
ம் ஆமாம்.
தம்பியும் கூப்பிட்டு போகவே இல்லையா. சரி, இன்னைக்கு ரெண்டு பேருமே சேர்ந்து பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு
ஏத்திக் இங்கே பாருங்க. ஏத்திக்
அவ்வளோதான், எல்லோரும் கிளம்பிட்டோம். சரி, அங்கே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம் சொல்லு.
போகலாம் போகலாம்.
போகலாம்.
அந்த ஒரு மலை மேலே தெரியுதா? அதான் ராமர் கோவில் மலை. மேலேயும் ஒரு சாமி இருக்கும். மேலே போய் ஏறி சாமி கும்பிட சில பேர் போவாங்க.
நல்ல கிளியரா தெரியுது.
ஆமாம், சீக்கிரம் வந்திருந்தா போயிருந்துருக்கலாம். போக தெரியல. இதுதான் ராமர் கோவில் மலை. கோவில் வந்துருச்சு. இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸ்.
என்னம்மா இறக்க போறா? ஐயோ, பாத்து கிச்சு கிச்சு கிச்சு.
இந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து உள்ள வரைக்கும் போகணும். கிளைமேட் இன்னைக்கு நல்லா இருக்கலாம், குளிர்ச்சியா.
இது என்னது?
ஸ்கூல்.
எப்படி வந்து
போலாம்.
நனல்ல விடு.
எத்தனை வருஷம் ஆகுது இங்கே வந்து? ஸ்கூல் படிக்கும்போது வந்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கு. இங்கே பைரவர், நாகராஜா, துர்காதேவி. இப்போலாம் அந்த இது மாதிரி கட்டியிருக்காங்க. முன்னாடிலாம் அப்படிலாம் கட்டியிருக்க மாட்டாங்க. நாங்கள் வரப்போ அப்படிலாம் கிடையாது. இது ஃபுல்லாகவே இப்போ கட்டியிருக்காங்க.
மேல போக முடியாதோ சித்தி? மேல போக முடியாதோ?
வெயில் அடிக்கல அப்படி போவ.
போமே.
சனி பகவான். இங்கே வந்து தட்சிணாமூர்த்தி இருக்கு.
வீட்டில் இருந்து கிளம்பும்போது செருப்பு இல்லை, கோயிலுக்கு வந்து செருப்பு.
இப்போ கலாட்ட போது இப்போ எதுக்கு செருப்பு?
ம்
நாங்கள் வரும்போது இப்படி தெரியுமா இருக்கும் கோயில்.
ம் ம்
என்னது இது இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் கட்டியிருக்கவே மாட்டாங்க.
ம் ம்
ஃபுல்லாக இது.
கோலம் போட காப்பி.
ஆமாம், இது ஃபுல்லாக இந்த எம்டி பிளேஸாக தான் இருக்கும்.
ம்
எல்லாமே அழகாக கட்டியிருக்காங்க.
ம் சாமி.
சிவன் சித்தி பிள்ளையாரு.
ம்
அவங்க இருக்கும்.
ம்
ம் ம் ம். பைக்கு
இருக்கலாம். இந்த சைடு தான் மேலே போகிறதுக்கு வழி.
படியா இப்படிதான் இருக்குமா?
படி இல்லை, இப்படியே தான் இருக்கும். சும்மா கல்லும் மண்ணுமா தான் இருக்கும்.
இப்போ ஈஸியாக இருக்கும். படினா தான் ஏறுறது கஷ்டம்.
உள்ளேயும் சூப்பராக இருக்கும், தண்ணிலாம் இருக்கும்.
சின்ன பையன் தானே.
வேண்டாமா? கரும்போடு.
இங்கே உள்ளே போகும்போது சட்டையை கழட்டிட்டு தான் போகணும். இங்கே ஃபுல்லாகவே தண்ணிக்குள்ளே தான் சாமி இருக்கும். நல்லாயிருக்கும்.
இல்லை.
ஆமாம், எல்லாருமே போடுவாங்க.
சுட்டு போட்டிருக்காங்க.
போடு, 2 ரூபா காயின் போடு.
நீ போடு, நீ போடு.
எல்லாருமே இங்கே வரவங்க எல்லாருமே காயின் போடுவாங்க. தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக போட்டாச்சா?
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளவு வெறும் அரச மரம் போல் உயர்ந்து, ஆலமரம் போல் விரிந்து படர்ந்து என்றென்றும் ஸ்ரீ பகவானுடைய அருள் கிடைக்க வாழ்த்து.
முன்னெல்லாம் நாங்கள் என்ன தெரியுமா
டிராவல் பண்ணி வருது. பூ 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 பூ
முன்னாடிலாம் நாங்கள் என்ன தெரியுமா செய்வோம், எங்கள் தெருவில் இருந்து ஆட்டோ அமர்த்தி எல்லாரும் வந்து சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிடுவோம்.
பூ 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 பூ
அப்போல்லாம் அன்னதானம்லாம் கிடையாது,
பூ.
ம்.
இப்போதான் அன்னதானம் வந்திருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கும். ஷேர் பண்ணி ஒரு ஆட்டோ அமைச்சு வந்து முன்னாடிலாம் அடிக்கடி வருவோம்.
ம்.
ஆனால் இப்போ வந்து எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஸ்கூல் படிக்கும்போது வந்து அதுக்கப்புறம் சும்மா வந்திருக்கும்.
இப்போ ஸ்கூல் படிக்கல.
ஆமாம், இப்போ ஸ்கூல் படிக்கும்
ம்.
ஒரு ஆள் வரவே இல்லை.
நான் இப்போ தான் அந்த கோயிலுக்கு வரேன் முதல்ல.
அதனால அடிக்கடி
இந்த வழியில நிறைய டைம் வந்திருக்கேன், இங்கே வந்தது இல்லை, டைம் கிடையாது, வந்தது இல்லை.
மகனோட
ஆமாம், அவங்க கூட வரணும்னு இருந்திருக்கு.
சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். வந்துட்டு அன்னதானம் பைசா கொடுத்துட்டு
இனத்துல பார்க்க நெத்தில என்ன வித்தியாசமா இருக்குது.
பொட்டு இருக்கேன்ட்டு பிரசாதம் கொடுத்தாங்க, அதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு. பூஜைலாம் முடிஞ்சது, சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து அங்க அன்னதானம் நடந்துட்டு இருக்கு.
சாப்பிட வேண்டியதான். அன்னதானம். ஆமா, அன்னதானம்னு மூஞ்சில ஒரு பிரகாசம் தெரியும்.
அப்படி இல்லை, கோவில்ல வந்து எல்லாரும் சாப்பிடணும், அவ்வளவுதான்.
அது ஒரு பிரைட்னஸா வருது, அது தேஜஸ் தெரியுது அன்னதானம்னு சொல்லும்போது.
சரி,
சித்தி நகை உள்ள.
இப்பதான் வீட்டுக்கு வந்தாச்சு. மழை பெய்த மாதிரி இருந்தது, அதனால சீக்கிரம் வந்தோம், நிக்கல.
சீக்கிரம் கிளம்பி வந்துச்சு, எங்கேயும் நிக்கல,
ஆனா மழை வந்து லேசா தூர்னுச்சு, மழை பெய்யல. அன்னதானம் போட்டாங்களா, சாப்பிட்டுட்டு
சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துச்சு.
கிளம்பியாச்சு, அவ்வளவுதான்.
நம்ம போறதே அரை மணி நேரம் டிராவல் பக்கத்துல எங்கேயாவது, அதுக்கே வண்டி சீஸ் ஆயிரும், டயர்ட் ஆயிரும். மூஞ்ச பார்த்தாலே தெரியுதா?
வெயில்
வெயில் எங்க வெயில்?
வெயில் இருந்தது, பரவாயில்லாம இருக்கு
இது வெயிலா? ம். வெயில்லாம் ரொம்பலாம் இல்ல. நம்ம எங்க போனாலுமே வண்டி தான் கதி, டயர்ட் ஆயிரும்,
எனக்கு.
ஒத்துக்காது. வீட்லயே இருக்க சொல்லுங்க, 24 மணி நேரம் போனை பார்த்துட்டு வீட்டுல இருந்தா அழகா இருக்கும். எங்கேயும் வெளியே போகாது. இல்ல எங்கேயாவது கூட்டு போக மாட்டேன் கூட்டு போக மாட்டேங்கன்னு கம்ப்ளைண்ட் வேற.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
கம்ப்ளைண்ட்.
உனக்கு தான் அப்படி தெரியுது, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏப்பா.
கோவில்ல வந்து ராமர் கோவில் போனா அந்த பொட்டை வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க. அங்க எப்போதுமே இப்படிதான் பொட்டு வச்சுருவாங்க. சரி, அவ்வளவுதான், வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஆமா, அவர் தூங்க போறாங்க. பாய்.
அப்படிலாம் இல்ல, தூங்க மாட்டேனே, தூங்க மாட்டேன்.
இல்லைன்னு சொல்லு. ஆ சரி சரி, ஓகே, பாய்
சரி, அடுத்த சூப்பரான வீடியோல பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாய்.
பாய்.